குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பெரியவா கருணையின் உச்சம், அவர் பக்தர் வாழ்வில் அருளிய வெளிச்சம், போக்கியது அவர்களது அச்சம், அதனால் எளிதில் கடந்தனர் அவர் வாழ்வின் மிச்சம். இன்று பெரியவா பற்றிய நிகழ்வுகளை பார்ப்போம். முதல் நிகழ்வு, இளம் துறவி ஒருவர் யாத்திரையாக காஞ்சிபுரம் வந்தார். அவரிடம் மகா பெரியவா, நீ போகிற இடங்களில் அத்வைத தத்துவத்தை எடுத்து சொல்லு என்றார். பெரியவா, அத்வைதம் பற்றி ஒன்றும் தெரியாது என்றார் துறவி. கவலைப்படாத, கதை போல சொல்கிறேன், அதை சொல்லு புரியும் என்றார். ஒரு ஊரில் ராமசாமின்னு ஒருத்தன் வேலை இல்லாமல் இருந்தான். அந்த ஊரில் ஒரு சர்க்கஸ் கம்பெனி ஒன்று வந்துச்சு. அதன் மேனேஜர்கிட்ட எனக்கு ஏதாவது வேலை தாங்கோன்னு கேட்டான். எங்கள் சர்க்கஸில் ஆதிவாசி ஒருத்தன் இருந்தான். அவன் இங்கிலீஷில் நகைச்சுவையாக பேசுவான். ஆதிவாசி இங்கிலீஷ் பேசுகிறானேன்னு கூட்டம் நிறைய வரும். அவன் செத்துட்டான், அதனால் கூட்டம் குறைவாயிடுத்து. அந்த ஆதிவாசி மாதிரி நீ இருக்க, நீயும் இங்கிலீஷ் பேசி வித்தை காட்டுன்னு சொன்னார் மேனேஜர். ராமசாமியும் ஆர்வமாக வேலை செய்தான். பழையபடி கூட்டம் வர ஆரம்பிச்சது. நாட்கள் ஓடின. ஒரு நாள் ராமசாமியிடம், எத்தனை நாள் இப்படி இங்கிலீஷ் பேசி நடிப்ப, இன்னும் நிறைய வித்தை இருக்குது, கயிறு மேலே பேலன்ஸ் பண்ணி நடக்க பழகுன்னு சொன்னார் மேனேஜர். அதையும் செய்தான். கயிறு மீது பேலன்ஸ் பண்ணியபடி நடந்தான். ரசிகர்கள் பார்க்கிற மாதிரி கயிறு மீது நடப்பது இதுதான் முதல் முறை. கஷ்டப்பட்டுத்தான் நடந்தான். கீழே குனிந்து பார்த்தான். புலி ஒன்று இவனை பார்த்தபடி சுற்றி கொண்டிருந்தது. கரணம் தப்பினா மரணம்தான் ராமசாமியோட சாகசம் பற்றி சர்க்கஸ் கம்பெனியை சேர்ந்த ஒருத்தர் மைக்கில் சொல்லியபடி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். கரணம் தப்பினால் மரணம் நேருமோ என்ற பயத்தில் ராமசாமிக்கு கை கால் நடுங்கியது. அடுத்த வினாடி தடுமாறி புலி மீது விழுந்தான். சப்த நாடியும் ஒடுங்கியது. புலி மெல்ல கிட்ட வந்தது. ராமசாமி, பயப்படாத, நான் தான் கிருஷ்ணசாமி. உனக்கு ஆதிவாசி வேஷம் கொடுத்த மாதிரி எனக்கு புலி வேஷம் அவ்வளவுதான் என சொன்னது. ராமசாமிக்கு பயம் போயிடுத்து. கதையை முடித்தா மகாபெரிவா, இதுதான் அத்வைதம். எல்லாத்துக்குள்ளேயும் உள்ள இருக்கிற ஆத்மா ஒன்று தான், வெளியே தான் வெவ்வேறு வடிவம் தாங்கியிருக்கு. இதுதான் அத்வைத கோட்பாடு, இதை அனைவருக்கும் சொல்லு என்று மகாபெரிவா அழகாக அத்வைத தத்துவத்தை எடுத்துரைத்தார்.
அடுத்த நிகழ்வு, ஸ்ரீ மகாபெரிவாள் தரிசனத்திற்கு கங்காதரன் எப்போது வந்தாலும் ஒரு காரியஸ்தருடன் தான் வருவார். பழக்கூடைகளை தூக்கி கொண்டு வருவதுதான் அந்த காரியஸ்தரின் வேலை. ஆனால் அன்று வரும்போது அவர் தனியாகத்தான் வந்தார். அவரது கையில் ஒரு சீப்பு வாழைப்பழம். ஸ்ரீமட சிப்பந்திகள் எல்லோரையும் அவருக்கு நன்றாக தெரியும். எங்க அப்பா காலத்திலிருந்து வந்து கொண்டிருக்கேன் ஆக்கும் என்று பெருமையுடன் கூறிக்கொள்வார். அவ்வளவு அமர்க்களமாக வருபவர் இன்று ஏன் வாடிய முகத்துடன் தன்னந்தனியாக வருகிறார்? இங்கே இருந்த தொண்டர் கங்காதரன் வந்திருக்கிறார் என்று பெரியவாளிடம் சொன்னார். உள்ளே இருந்து பெரியவாளின் குரல் ஒலிக்கிறது. யாரு? மார்க்கடராஜா கம்பெனியின் டைரக்டரா? இதை கேட்ட கங்காதரனுக்கு பொட்டில் அடித்த மாதிரி இருந்தது. ஸ்ரீ பெரியவா சொன்னதென்னவோ உண்மைதான். ஆனால் இப்போது அநேகமாக தன் பெரும் பகுதி செல்வத்தை இழந்து பரிதாப நிலையில் இருக்கிறார். கம்பெனியின் இதர பாகஸ்தர்கள் தொடர்ந்து அவரை ஏமாற்றிக் கொண்டே வந்திருக்கிறார்கள். போனது எத்தனையோ லட்சங்கள். ஸ்ரீ பெரியவாளை பார்த்தார் கங்காதரன். நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கேன் பெரியவா. மற்ற இரண்டு பாகஸ்தர்களும் என்னை நன்றாக ஏமாத்திட்டா. எப்போ பார்த்தாலும் நஷ்ட கணக்கு தான். நான் முதல் போட்டினை தவிர இதுவரை எனக்கு ஒரு ரூபாய் லாபமாக கொடுக்கல. பிஸ்னஸ் ஆரம்பிச்சா முதல் அஞ்சு வருஷம் நஷ்டம்தான் வருமாம். அதுக்கப்புறம்தான் லாபம் ஆகாயத்தை பொத்து கொண்டு கொட்டும்னு அவ சொல்றா. நீர் வழிந்த தன் கண்களை துடைத்து கொண்டார் கங்காதரன். பின்னால் பக்தர்கள் சேர்ந்து விடவே இவரும் நகர்ந்தார். அரை மணி ஆயிற்று. அவருக்கு பிரசாதம் கொடுக்கும்போது சொன்னார் மகான், இன்னும் ஒரு வாரத்தில் சரியாயிடும். அவரது தயக்கமான நடையிலே பெரிவாளுடைய சொற்களில் அவருடைய நம்பிக்கை ஏற்படவில்லை என்று நன்கு புலனாயிற்று. மடத்திற்கு எவ்வளவு கைங்கரியம் செய்திருக்கிறார். கவலைப்படாதே கங்காதரா, நான் பார்த்து கொள்கிறேன் என்று மகா பெரியவா அவருக்கு தைரியம் சொல்லியிருக்க வேண்டாமோ? தன்னிடம் இருந்த எல்லா பணத்தையும் மார்க்கடராஜா கம்பெனியிலேயே முடக்கியிருந்தார். இப்போது அவரிடம் மிகுந்திருப்பது ஒரு கார், ஒரு வீடு. அவரது மாதாந்திர செலவுக்கு பல தில்லுமுள்ளு செய்து பணத்தை புரட்ட வேண்டியிருந்தது. ஒரு வாரத்தில் சரியாகிவிடும் என்கிறாரே, எப்படி மகானே? இதே சிந்தனை தான் அப்போது அவருக்கு. கம்பெனிக்குள் கங்காதரன் நுழைந்தபோது மற்ற இரு பாகஸ்தர்களும் வெளியே எங்கோ அவசரமாக புறப்பட்டு கொண்டிருந்தார்கள். கங்காதரன் சார், நீங்கள் இன்னைக்கு தனிக்காட்டு ராஜா. இப்போ கை கம்பெனி உங்கள் கையில். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு செமினாருக்கு போய் கொண்டிருக்கோம். அன்றைய தினம் கம்பெனி கடிதங்களில் எல்லாம் டைரக்டர் என்னும் இடத்தில் கங்காதரனின் கையெழுத்து பிரகாசித்தது. எத்தனை விதமான கடிதங்கள், அஞ்சல் பதிவு கடிதங்கள், குரியர் கடிதங்கள், உள்ளூரில் நேரில் சென்று டெலிவரி செய்ய வேண்டிய கடிதங்கள், காசோலைகள் வெறும் நூற்றி இருபது ரூபாயிலிருந்து இரண்டரை லட்சம் வரை, அத்துடன் அரசுக்கு அனுப்ப வேண்டிய ஸ்டேட்மெண்ட்கள். சற்றென்று ஓரிடத்தில் நிறுத்தினார். மனதில் ஒரு மின்னல். கங்காதரனுக்கு பசி எடுத்தது. கனகு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் என்று அவர் புறப்பட்டார். மறுநாள் காலை பதினோரு மணிக்கு மார்க்கடராஜா கம்பெனி திமிலோகப்பட்டு கொண்டிருந்தது.
மூன்று வங்கிகளிலிருந்து பெரும் தொகைகள் எடுக்கப்பட்டு கங்காதரன் சொந்த கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டு இருந்தது தெரிய வந்ததுதான் இதற்கு காரணம். பார்ட்னராக இருந்த பராங்குசம் கள் குடித்த குரங்காக தொண்டை கிழிய கத்தி கொண்டிருந்தார். கூப்பிடு போலீச, அரை நாள் அதிகாரத்தில் எப்படியெல்லாம் நம்ம ஏமாற்றி விட்டாரே. அருகில் இருந்த மேலாளர் மெதுவாக பேசினார். சார், போலீஸ்ன்னு போனால் நாமும் சேர்ந்து தான் கம்பி எண்ண போவோம் என்று அவர்கள் செய்த தகடு திட்டங்களை சுருக்கமாக பட்டியலிட்டார். சப்தம் போட்ட பார்ட்னர் அமைதியானார். அடுத்த வாரம் பெரியவா தரிசனத்துக்கு வந்தார் கங்காதரன். ஆனந்தம் வழிந்தோட முகத்தில் மலர்ச்சி. மகானை வணங்கிவிட்டு எழுந்தார். அவர் ஏதோ சொல்ல முற்பட்டதற்கு முன்பே பெரியவா பேசிவிட்டார். அது எப்படி அந்த தந்திரம் உனக்கு தோணித்து? மூன்று செக் புஸ்தகத்திலிருந்து ஒவ்வொரு செக்கை கிழிச்சுண்டியாக்கும். அப்பவே தொகையையும் உன் கணக்கில் சேர்த்துட்டே இல்லையா? யாரோ தன்னை நீரில் முக்கி எடுத்தாற்போல் திணறித்தான் போனார். இன்னும் இந்த ரகசியத்தை அவர் தன் மனைவியிடம் கூட சொல்லவில்லை. தன் கையெழுத்துக்காக வந்திருந்த காசோலை புத்தகத்திலிருந்து நட்ட நடுவில் மூன்று காசோலைகளை எடுத்து நியாயமாக சேர வேண்டிய தொகையை தன் பெயருக்கு எழுதி அன்றைக்கே அதை தன் கணக்கிலும் வரவு வைத்து விட்டார். இனிமேல் அந்த கம்பெனி எக்கேடு கெட்டால் என்ன? இந்த எண்ணம், அதாவது இந்த தந்திரம் தன் மூளையில் அந்த வினாடியில் எப்படி உதித்தது? பெரியவா சொன்ன ஒரு வார கெடுவிற்குள் இது நடந்துவிட்டதே. இவர் செய்த அக்காரியம் மகான் அறியாததா? அதனால்தான் அதை அவரிடம் கேட்டுவிட்டார். போதும் போதும் என்று மகா பெரியவா சொல்லும் வரை அவரை வணங்கி கொண்டே இருந்தார் கங்காதரன். தான் பெற்ற புது வாழ்வு ஒரு வாரத்தில், அதாவது மகான் சொன்ன கெடுவில் நடந்ததா இல்லையா? அடுத்த நிகழ்வு, மகானுக்கு தெரியாத விஷயங்களே இல்லை என்கிற வகையில் அவரிடம் பக்தர்கள் அனுபவித்த சம்பவங்கள் மிக பல. படித்தும் அறிந்திருக்கலாம், கேள்வி ஞானத்தால் தெரிந்து வைத்திருக்கலாம் என்று அனுமானமாய் நாம் நினைத்து விடாத வகையில் அத்தெய்வம் பல்வேறு விஷயங்களை அவ்வப்போது வெளிப்படுத்தும் வித்தையை கேட்கும்போது அவைகள் யாவும் அபூர்வமான மேன்மையினை காட்டுவதாகத்தான் இருந்தது. இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்தது. இளையாத்தங்குடியில் முதல் முறையாக வியாசபாரத ஆதம சில்ப சதஸ் நடந்தது. அங்கே மகானும் எழுந்தருளி அனுகிரகம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் சதசிற்கு வந்திருந்த ஸ்தபதிகள், தொல்பொருள் இலாக்கா அதிகாரிகள் எல்லோரையும் மகான் கூப்பிட்டு அனுப்பினார். நடைபெறும் மகாநாட்டிற்கு உபயோகமான அறிவுரைகளை வழங்கினார். பின்னர் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் உள்ள சிற்பங்கள் மிக சிறப்பானவை என்று அந்த பெரிய மகாநாட்டில் பங்கு பெற்ற மேதாவிகளிடம் மிகவும் அடிப்படையான சாதாரணமாக கேள்வியாக இதை கேட்டார்.
பதில் அளிப்பது மிகவும் எளிதாக இருக்கவே எல்லோரும் ஒருமித்த குரலில் தமிழ்நாட்டில் பல்லவ ஆட்சி காலத்தில் செதுக்கப்பட்ட மாமல்லபுரத்து சிற்பங்களே மிகவும் சிறப்பானவை என்று உடனே பதில் சொல்லிவிட்டனர். சரி, அந்த சிற்பங்களுக்குள் எது மேன்மையானது என்று பெரியவா அவர்களிடம் கேட்டார். அர்ஜுனன் தபஸ் என்றனர். அந்த சிற்பத்தின் போட்டோ ஏதாவது இருக்கா என்று ஸ்ரீ பெரியவா கேட்க இவர்கள் போய் தேடி எடுத்து வந்து அதை மகானிடம் காட்டினர். அந்த பெரிய புகைப்படத்தினை அவர்கள் ஸ்ரீ பெரியவா முன் வைத்து நிற்க அதை அவர் சில நிமிடங்கள் கூர்ந்து கவனித்தார். பிறகு சொன்னார், இந்த சிற்பத்திலே அர்ஜுனன் பஞ்சாக்னி நடுவில் தபஸ் பண்ற மாதிரி இருக்கு. இப்படி தபஸ் பண்ற நேரம் உச்சி வேளைன்னு நமக்கு தெரியறது மாதிரி இந்த சிற்பி செஞ்சிருக்கார். அது எப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா என்று பெரியவா கேட்டார். சென்னை தொல்பொருள் ஆராய்ச்சி இயக்குனர் திரு நாகசுவாமி உட்பட அங்கு வந்திருந்த அனைத்து ஸ்தபதிகளும் இதற்கான விடை தெரியவில்லை. எல்லோரும் சிந்தித்தபடி நிற்க மகா பெரியவா நல்லா யோசனை செஞ்சு பார்த்துட்டு நாளைக்கு வந்து சொல்லுங்களேன் என்று அவர்களது தர்ம சங்கடத்தை அந்த நேரம் விலக்கி அவர்களை அனுப்பி வைத்தார். ஆனால் அதற்கான தக்க பதில் அவர்களின் யோசனையில் உதிக்காததால் அதே தர்ம சங்கடத்துடன் அடுத்த நாளும் ஸ்ரீ பெரியவா சந்நிதியில் வந்து நின்றனர். எங்களுக்கு நிச்சயமா எதுவும் தெரியல, ஸ்ரீ பெரியவா தான் எங்களுக்கு விளக்கம் தரணும் என்றார்கள் பவ்யமாக. ஸ்ரீ பெரியவா சொன்னார், சுத்திலும் நெருப்பா சூழ்ந்திருக்க பஞ்சாக்னி தபஸ் சரியா பகல் பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு முகூர்த்த காலம், அதாவது ஒன்றரை மணி நேரம் செய்ய வேண்டிய தபஸ். இதை அர்ஜுனன் அந்த நேரத்திலே தான் செஞ்சிருக்காருன்னு சிற்பத்தில் காட்ட முடியாது இல்லையா? அதனால் சிற்பத்தோட சம்பந்தப்படாமல் ஒரு ஓரம் வெறும் எலும்பு கூடாக ஒரு முனிவரை சிற்பி செதுக்கி இருக்கிறார். அந்த முனிவர் சைகையால் முத்திரை போட்டுண்டு சூரியனை தரிசிக்கிற மாதிரி இருக்கு. எப்பவும் இது போல முத்திரை போட்டு சூரியனை பார்க்கிற நேரம் சூரியன் நடுப்பகல்ல தலைக்கு நேர் மேல உச்சியில் வரும்போதுதான். இதைத்தான் சிற்பி சூரியனையா அந்த முனிவரை செதுக்கி அந்த நேரத்தை தான் தெரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணியிருக்கார். இப்படி சூட்சமமான விஷயங்களை ஸ்ரீ பெரியவாளே மட்டும்தான் விளக்க முடியும் என்பதை எல்லோரும் உணர்ந்து கொண்டனர். உணர்ந்து கொண்ட அவர்கள் பரிபூர்ணமாக அவரை வணங்கி எழுந்தனர். இப்படி அனைத்தையும் உணர்ந்து பக்தர்களின் அறியாமையை போக்கிய அந்த மகானை வணங்கி இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்ற சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.